Damaaram சொந்தங்களுக்கு தமிழ் வணக்கம். நான் உங்கள் லூர்து சாமி. Damaaram ஓயாது முழங்கும் என்ற முழக்கத்தோடு நாம் அரசியல் நிகழ்வுகளையும் நாட்டு நடப்புகளையும் விவாதித்துக் கொண்டும் உரையாடி கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அருட்தந்தை கோஸ்மான் ஆரோக்கியராஜ் அவர்கள். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்
ஃபாதர். இந்தியாவில் மூணு சர்ச் இருக்குன்னு சொல்றாங்க. சீரோ மலபார், சீரோ மலங்கரா, லத்தீன் அப்படின்னு மூணு ரீதியான திருச்சபைகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க கிறிஸ்தவத்துல, அதுவும் ரோமன் காத்தலிக்ல. அப்படி இருக்கிறப்ப இந்த சீரோ மலபார் குறித்து கேரளால மனோரமா, டைம்ஸ் ஆகிய முக்கியமான செய்திகள்ல, செய்தித்தாள்களை தலைப்புல வர அளவுக்கு சீரோ மலபார் குறித்த செய்தி வந்துகிட்டே இருக்கு. அது என்ன செய்தி ஃபாதர்?
இன்றைக்கு இந்திய திரு அவையில் பல பிரச்சனைகள் இருக்குது. இதில் சீரோ மலபார் திரு அவையினுடைய ஒரு திருவழிபாட்டு முறை பற்றிய பிரச்சனை.
ஆ
அது மட்டுமல்ல, அந்த திரு அவையில் நிலம் விற்பது, பொருளாதார மேலாண்மைக்கு குறித்து பொது நிலையினருடைய கேள்விகள், இதைத்தான் அங்கு நிலவுகிற ஒரு பிரச்சனையை பார்க்கிறோம்.
அது என்ன ஃபாதர், வழிபாட்டு முறை பிரச்சனை அப்படின்னா என்ன ஃபாதர்?
இப்போ ஒவ்வொரு ரீதிக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறை இருக்கிறது.
ஆ
இப்போ சீரோ மலபார் அந்த திரு அவை ஒரு தனி வழிபாட்டு முறையை பின்பற்றுகிறார்கள்.
ஆ
குறிப்பாக இங்கு அவர்கள் கிறித்தவத்தை தழுவிய போது அவர்கள் மேல் ஜாதி என்று அழைக்கப்படுகின்ற அந்த ஜாதிகளிலிருந்து கிறிஸ்தவர்களாக மாறினார்கள்.
ஆ ம்
இந்த வழிபாட்டு முறையை ஏற்றுக்கொண்டார்கள்.
ம்
அப்போது பார்த்தீர்கள் என்றால் அந்த சமஸ்கிருத வழிபாட்டு முறைகள், இங்கு நிலவிய அந்த முறைகள், அந்த மொழி, இவற்றை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டார்கள்.
ம் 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 ம்
அது மட்டுமல்ல, அந்த வழிபாட்டு முறையில் பீடத்தை நோக்கி திருப்பலி ஆற்றுவது என்கின்ற ஒரு வழிமுறை இருந்தது.
ம் ம்
அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதிலே அவர்கள் ஒரு எல்லோரும் ஒரு பொது வழிபாட்டு முறையை பின்பற்றினால் நல்லது என்கின்ற அந்த எண்ணத்தில்
ம் ம் ம்
இறை வார்த்தையை அறிவிக்கும் போது மக்களை நோக்கியும், நற்கருணை மன்றாட்டின் போது, அதாவது திருப்பலியின் நடுவிலே, வழிபாட்டு முறையின் நடுவிலே பீடத்தை நோக்கியும், அதன் பிறகு நற்கருணை அந்த அதை மக்களுக்கு வழங்கும் போது மக்களை நோக்கியும் வழிபாட்டு முறையை அமைத்து கொண்டார்கள்.
ம். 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 ம்.
அது ஒரு பொது வழிபாட்டு முறை என்று ஆயர்கள் ஒரு பொது விதிமுறைகளை வகுத்து கொடுத்தார்கள்.
ம். ஆ. ம்.
ஆனால் இதை ஒரு சமரசமாகத்தான் செய்தார்கள் ஆயர்கள்.
ம்.
ஆனால் மக்களை நோக்கி திருப்பலி நிகழ்த்த வேண்டும் என்று சொல்பவர்கள் இதை ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை.
ம். ஆ.
அதுபோன்றும் பீடத்தை நோக்கி திருப்பலி நிகழ்த்த வேண்டும் என்று நினைத்தவர்களும் அதை ஏற்றுக்கொண்டதாக தெரியவில்லை.
ம். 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 ம்.
இதோடு கூட மற்றொரு பிரச்சனையும் சேர்ந்து கொண்டது.
ம். ம். ஓ.
அது என்னவென்றால்,
ஆ.
அந்த சீரோ மலபார் திரு அவையில் நிலங்களை விற்பது என்ற அந்த போக்கிலே அங்கு இருந்த எர்ணாகுளம் அங்கமாலி அந்த
ம். ம். ஆர்ச்சி டைஸ்
ஆர்ச்சி டயசிஸ் என்று சொல்லுவார்கள், அங்கிருந்த கர்தினால் அதை விற்கின்ற போது
ஆ. ஆ. ஆ.
மறைமாவட்டத்திற்கு இழப்பு நேர்கின்ற வகையிலே குறைவான விலைக்கு விற்றதாக குருக்களும் பொதுநிலையினரும் கருதியதால் அவர்கள் இந்திய சட்டத்திற்கு உட்பட்டு அவர் மீது வழக்கு தொடுத்தார்கள்.
ஓ. ஆ. ஆ. ஆ.
அது மட்டுமல்ல, ரோமைக்கும் எழுதினார்கள். அந்த அடிப்படையில் கர்தினால் அவர்கள் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை திருத்தந்தையிடம் கொடுத்தார்.
ம். ம்.
அது கொஞ்ச நாள், சில ஆண்டுகள் அதை திருத்தந்தை பரிசீலனையில் வைத்திருந்து தற்போது கர்தினால் அவர்களுக்கு அந்த ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொண்டு அவரை தன்னுடைய பதவியிலிருந்து விடுவித்திருக்கிறார்.
ம். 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 ம்.
இடைநிலை பொறுப்பாளராக இருந்த பேராயர் ஆண்ட்ரூ தாழத்தையும் அவர் அவருடைய பொறுப்பிலிருந்து விடுவித்து தற்போது ஒரு பொறுப்பாக ஒரு ஆயரை நியமித்திருக்கிறார்.
ம். ஆ. ம். ஆனா ஃபாதர், இப்ப இதுல இப்ப நீங்க சொன்ன மாதிரியே இவருடைய ராஜினாமா கடிதத்தை வாங்கி பரிசீலனையில வைத்து இவர் வந்து இப்பதான் அவங்கள ராஜினாமா பண்ணிருக்காங்க. ஆனா அந்த கத்தோலிக்க திருச்சபையினுடைய ரோமையினுடைய இதுல பார்த்தோம்னா அவங்களுடைய ஹிஸ்டரி எப்படி இருக்குன்னா, இன்னும் காலம் தாழ்த்தி தான் இந்தியாவுக்கான பிரச்சனைகளை தீர்ப்பவர்களாக இருந்திருக்கிறாங்க. ஏன் இதை எப்படி சொல்றேன்னா, நம்ம இங்க இருக்கிற லத்தீன் முறையில சாதிய பிரச்சனைகள், அதுலயும் குறிப்பா தலித் கிறிஸ்தவர்கள் இங்க ஒடுக்கப்படுற விஷயங்கள் வந்து இந்தியாவில இருக்கிற மற்ற மதங்கள்ல ஒடுக்கப்படுகிற மாதிரியே இதுலயும் பண்ணப்படுகிறார்கள்ன்ற செய்தியை எவ்வளோ செய்திகளை எடுத்துட்டு போனாலும் ஒரு காலகட்டத்துல செகண்ட் போப் ஜா ஜான் பால் அவர்கள் கூட இந்த விஷயம் குறித்து பேசியிருக்கிறாங்க. அப்படி நம்ம செய்யக்கூடாது, அது மிகப்பெரிய தவறுன்னெலாம் பேசியிருக்கிற மாதிரியான சூழல்ல மிக விரைவா இந்த விஷயத்துக்கு சீரோ மலபாரோட பிரச்சனைக்காக உடனடியா போப் வந்து செயல்படக்கூடியது, உடனடியா நுன்சியோ அங்க தேடி போறாரு. ஏன்னா நுன்சியோ நினைச்சிருந்தா அந்த கர்டினலையும் அந்த ஆயரையும் தன்னை நோக்கி வர வச்சிருக்கலாம். ஆனா அவரு தேடிட்டு போய் அந்த நேரடியா அந்த கடிதங்களை கொடுத்து அங்க வந்து அவரை சந்திச்சு அவருடைய ராஜ ரெசிக்னேஷனை ஏற்றுக்கிறார். இது இது என்ன இவ்வளவு வேகமா அவங்களுக்கு ஒரு பார்வையும் இங்க இருக்கிற லத்தீன்ல இருக்கிற தலித் கிறிஸ்தவர்கள் மேல பார்வை இல்லாத மாதிரி இருக்கு, அது என்ன ஃபாதர்?
நீங்க கேட்குற கேள்வி மிகவும் சரியானது.
ஆ ஆ
ஆனால் அதே நேரத்தில் அந்த கேள்வியை நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், சூழ்நிலையையும் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம் ஆ
இப்போ இந்த கிழக்கத்திய திரு அவைகளுக்காக ஒரு பேராயம் ஒன்று ரோமையில் இருக்கிறது.
ஆ ஆ ஆ
எனவே இவர்களுடைய அந்த எந்த பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக அவர்களுடைய கவனத்திற்கு செல்கின்றது.
ம் ம் போயிடு. ஆ
இரண்டாவது, அந்த பேராயத்தில் கேரளாவை சார்ந்த குருக்கள் அல்லது சீரோ மலபார் திரு அவையை சார்ந்த குருக்கள் அங்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
ஆ
அங்கும் அவர்கள் பணியாற்றி கொண்டு இருக்கிறார்கள்.
ம்
அடுத்து நீங்கள் குறிப்பிட்டது போல இதற்கு தொடர்பு சாதனங்கள் கொடுக்கின்ற அந்த முக்கியத்துவம், கேரளா தொலைத்தொடர்பு சாதனங்கள், அடுத்து அகில உலக தொலைத்தொடர்பு சாதனங்கள் கொடுக்கிற ஒரு முக்கியத்துவம், இதையெல்லாம் அவர்கள் கணக்கில் எடுத்துக்கொள்கிறார்கள்.
ம் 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 ஆ ஓ ஓ தொலைத்தொடர்பு நீங்க சொல்றது ஊடகத்தை சொல்றீங்க.
ஊடகத்தை ஊடகங்களை தான் நான் குறிப்பிடுகிறேன்.
ஆ ஆ ஆ
அது நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, அல்லது தொலைக்காட்சிகளாக அல்லது சோசியல் மீடியாவாக இருந்தாலும் சரி.
ம் ஆ ஆ ம்
இந்த சூழலிலே தான் இந்த ஒரு பிரச்சனையானது அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது.
ம் ம்
இரண்டாவதாக, இந்த லத்தீன் ரீதியிலே நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த தலித் மக்கள், தலித் கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனை என்பது ரோமையினுடைய கவனத்திற்கு செல்கிறதா என்ற ஒரு கேள்வியை நீங்கள் எழுப்புகிறீர்கள்.
ம் ம் ம்
சாதாரணமாக நம்ம இந்திய மண்ணிலேயே தலித் மக்கள் பிரச்சனைக்கு நம்முடைய ஊடகங்கள் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் தருகின்றன என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
ம் ம் ஆமாம், ம் நிச்சயமா. ம்
அதையும் கடந்து சில ஊடகங்கள் அதற்கு முக்கியத்துவம் தருகின்றன.
ம்
திரு அவையினுடைய ஊடகங்கள்
ம் ம்.
இந்த தலித் மக்களுடைய பிரச்சனைகளுக்கு, குறிப்பாக தலித் கிறிஸ்தவர்களுடைய அந்த நியாயமான கோரிக்கைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றன என்பது கேள்விக்குறி.
ம்.
ஏனென்றால் ஊடகங்களிலே யார் இருக்கின்றார்கள், எந்த கண்ணோட்டத்தோடு செயல்படுகின்றார்கள் என்பது உங்களுக்கு நன்றாகவே தெரியும்.
ம். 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 ம்.
அந்த சூழலிலே தான் இந்த மக்களுடைய பிரச்சனையானது ரோமின் கவனத்திற்கு சரியாக செல்வதில்லை.
ம்.
திட்டமிட்டும் சில வேளைகளிலே இந்த பிரச்சனைகளை கொண்டு செல்ல நம்முடைய தலைவர்களோ அல்லது பொறுப்பில் உள்ளவர்களோ மறுக்கின்றார்கள்.
இப்ப நீங்க அந்த முறையில அப்படி சொன்னாலும் ஃபாதர், நீங்க ஏற்கனவே தொடர்ச்சியா இந்த பிரச்சனைகள்ல முன்னாள் போப் பேசியிருக்கிறாரு. இப்ப தொடர்ச்சியா சில விஷயங்கள்ல எப்படியோ கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அது இன்னும் அவருடைய பார்வைக்கு போகாது போகாம இருக்கு அப்படிங்கிறத நம்ப முடியுமா?
ஒரு பிரச்சனையை எடுத்து சொல்கின்ற விதம்
ம். ஆ. ம்.
அது மிக முக்கியம்.
முக்கியம். ஆ. ஆ.
அதாவது ஒரு மக்களுடைய வேதனையை அந்த வேதனையினுடைய ஆழத்தோடு எடுத்துரைப்பது என்பது வேறு,
வேறு. ஆ ஆ ஆ மேலோட்டமா
மேலோட்டமாக எடுத்துரைப்பது என்பது வேறு.
ரைட் ரைட்.
நான் சொல்வதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள்.
புரியுது புரியுது ஃபாதர், புரியுது புரியுது. ஆ
இந்த மக்களுடைய வேதனையை வேதனையாக பிரதிபலிக்காமல் ஒரு மேலோட்டமான
ஆ அவங்களே இருக்கிற ரெப்ரசன்டேட்டிவா இருக்கிற குருக்களோ ஆயர்களோ அவர்கள் எடுத்து வைப்பதற்கும் மற்ற குருக்களோ ஆயரோ எடுத்து வைப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு.
வேறுபாடு உண்டு.
Right right.
ஏனென்றால் வலியை உணர்ந்தவர்கள் தான் அந்த வலியின் வேதனையோடு அதை வெளிப்படுத்த முடியும்.
சரி சரி. ஃபாதர், சர்ச்சு வந்து நீங்க சொன்ன மாதிரியே இந்த ரீதிகள் ஆயிரம் இருந்தாலும் பல நாடுகள்ல வழிபாட்டு முறை என்பது எல்லா மேக்சிமம் ஒன்றாக தான் இருக்கு. ரோமன் காத்தலிக்ல லத்தீன் முறையில இருக்கிற மாதிரி தான் பெரும்பான்மையா இருக்கு. இந்த நம்ம இந்தியாவில தான் ஜீரோ மலபாரு சீரோ மலங்கரைன்ற ரீதிகள்ல தல சில வித்தியாசங்கள் இருக்குது. இப்ப செனட் சர்ச் அப்படின்னு செனடல் அப்படின்னு இவர் அறிவிக்கிறார் நம்ம போப். ஒருங்கிணைந்த கூட்ட ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு கூட்டொருங்கிய திருச்சபை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்துல இன்னமும் வந்து இவங்களுக்கான தனி வழிபாட்டு முறை இந்த மாதிரி விஷயங்களை அங்கீகரிக்கிறது, அந்த பிரச்சனை இன்னும் தொடர்ந்துகிட்டு இருக்கிறது. இப்ப கேரளால அந்த பிரச்சனை தான் மேலோங்குது. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பொருளாதாரத்துல வெளிப்படைத்தன்மை இல்லாதது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா பேசப்படுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்துல இருக்கிற குழித்துறை மறை மாவட்டம் பாத்தீங்கன்னா அவங்களுடைய பயலாலேயே அந்த பொருளாதார வெளிப்படைத்தன்மையை அந்த நிர்வாகத்தை நிர்வகிக்கிறதுல கிட்டத்தட்ட பெரும்பான்மையா பொதுநிலையினரை அவங்க சேர்த்திருக்கிறாங்க. அவங்க பயலாலேயே அது குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த ஒரு திருச்சபையில மட்டும்தான் அங்க இருக்கிறது. மற்ற எந்த திருச்சபையிலும் நம்ம லத்தீன்ல இருக்கிற தமிழ்நாட்டு மறை மாவட்டங்கள்ல எதுலையுமே அப்படி இல்லை. அதே மாதிரிதான் பெரும்பான்மையா திருச்சபையில எந்த நாடுகள்ல நம்ம சொன்னாலும் சரி, இப்ப கேரளால சொன்னாலும் இப்ப சீரோ மலபார்ல கூட அங்கதான் நிலம் விற்கிற இடத்துலதான் கர்டினல் ஜார்ஜ் ஆலஞ்சேரிக்கு அந்த பிரச்சனை நெருக்கடி வந்திருக்குது. ஆஹ் இப்படியாப்பட்ட சூழல்ல இந்த பொருளாதார வெளிப்படைத்தன்மை இந்த திருச்சபையில என்றைக்கு ஒரு மாற்றத்துக்கு வரும்? பொதுநிலையினருடைய பங்கேற்பு என்றைக்கு அதிகரிக்கும்?
நீங்க ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புறீங்க. ஏனென்றால் கூட்டொருங்கிய திரு அவையில பொதுநிலையினருடைய பங்கேற்பு என்பது மிக மிக அவசியம் என்பதை தற்போதைய திருத்தந்தை வலியுறுத்துறார்.
கண்டிப்பா.
குறிப்பாக குருக்களுடைய ஆதிக்கம் குறைந்து திரு அவையில பொதுநிலையினருடைய பங்கேற்பு அதிகமாக வேண்டும். ஆண் ஆதிக்கம் குறைந்து பெண்களின் பங்கேற்பு அதிகமாக வேண்டும். உயர்மட்டத்தில் இருக்கிற பொருளாதார ரீதியில உயர்ந்திருக்கிற மக்களுடைய அந்த பங்கேற்பு குறைந்து அடித்தட்டு மக்களுடைய பங்கேற்பு அதிகரிக்க வேண்டும். இதுல தற்போதைய திருத்தந்தையினுடைய சிந்தனைகள் மிக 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 வரவேற்புக்குரியது, பாராட்டுக்குரியது. இருப்பினும் திரு அவையினுடைய சட்டங்கள், வழிமுறைகள் அற்புதமானவை. திருச்சபை சட்டத்தை எடுத்துக்கொண்டீர்களாலும் சரி, மறைமாவட்டத்தினுடைய விதிமுறைகளை எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எல்லாமே பொருளாதார குழு இருக்க வேண்டும், பங்களவில் இருக்க வேண்டும், மறைமாவட்ட அளவில் இருக்க வேண்டும். ஆனால் நம்முடைய மறைமாவட்டங்கள், நம்ம இந்திய திரு அவை ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மறைமாவட்டமும் தணிக்கை செய்து அரசாங்கத்திற்கு அற்புதமாக கணக்கு கொடுக்கின்றார்கள். இதை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். பல்வேறு அமைப்புகள் இந்த நாட்டில் இயங்குது. ஆனால் திரு அவை அமைப்புகள் அதை சரியாக செய்கின்றார்கள், துறவற அமைப்புகளும் சரியாக செய்கின்றார்கள். அதில் ஒரு சில குறைபாடுகள் இருக்கின்றன, அது தவிர்க்க முடியாத ஒன்று என்று நீங்களே அதை ஏற்றுக்கொள்வீர்கள். இருப்பினும் இந்த பொருளாதார வெளிப்படைத்தன்மை என்பது திரு அவையில இருக்க வேண்டும் என்பதை எங்களுடைய அக்கறை குழுவை சார்ந்தவர்கள் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்திலே பொது நிலையினருக்கு இந்த பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய பங்கேற்பு அளிக்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறோம். ஏனென்றால் குருக்கள் பொருளாதாரத்தை கையாளுவதில் வல்லுநர்களாக இருக்க முடியாது.
முடியாது.
ஆனால் பொதுநிலையினர் பொருளாதாரத்தை நிர்வகிக்கக்கூடிய, அதிலும் பொதுநிலையினர் பெண்கள் அதை நிர்வகிக்கக்கூடிய அந்த ஆற்றல் திறமை அவர்களுக்கு உண்டு. எனவே அதை அங்கீகரித்து வெளிப்படைத்தன்மையோடு செயல்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறோம். இது திரு அவையில காலப்போக்கில நிச்சயமாக வரும் என்பதில் சந்தேகமில்லை.
கண்டிப்பா ஃபாதர். இப்ப இங்க தென்னிந்திய லுத்தரன் டிஎல்சின்னு சொல்லப்படுகிற தென்னிந்திய லுத்தரன் சபையிலெல்லாம் அந்த செக்ரட்டரியா இருக்கிறவங்க அந்த திருச்சபைக்கு ஒரு லே பர்சன் தான் வச்சிருக்கிறாங்க. அவர் தான் அந்த நிதியெல்லாம் செயல்படுறார். அங்க இருக்கிற மத குருக்கள் மத வழிபாடு பிரச்சனைகளையும் அவர்களுக்கு நிதி ஒது ஒதுக்குபவர்களாக இந்த செயலாளர்கள், புதுநிலையிலிருந்து இருக்கிற செயலாளர்கள் இருக்கிறாங்க. இது இதை ஒட்டி சார்ந்து நம்ம குழித்துறை மறை மாவட்டத்திலையும் கொஞ்சம் பார்க்க முடியும். குருக்கள் அங்கு பெரும்பான்மையாக மத வழிபாடுகளை செய்பவர்களாகவும் பொருளாதாரத்தை வந்து மேற்பார்வை இடுப்போ இடுபவர்களாக மட்டும்தான் இருக்காங்க. பொதுநிலையினர் செயல்படுறாங்க. அது மாறும்னு சொல்றீங்க. இது ஒட்டுமொத்தமா இந்த கத்தோலிக்க திருச்சபை பரவி இருக்கிற எல்லா நாடுகள்லயும் அந்த மாற்றத்துக்கு உள்ளாகுமா, இல்ல நம்ம இந்தியால மட்டும்தான் இப்போதைக்கு இப்படி இருக்கா, மற்ற நாடுகள்ல எப்படி இருக்கு?
இப்ப மற்ற நாடுகள் என்று சொல்லும்போது எனக்கு ஜெர்மனி நாட்டிலே ஒரு ஓரளவிற்கு அவர்களோடு நெருங்கிய தொடர்பு உண்டு.
ம் ம்
அப்படி பார்க்கும் பொழுது அங்கு நிதி மேலாண்மையை பொதுநிலையினர் தான் செய்கின்றார்கள்.
ம் ம் ஓ ஆ ஆ
ஆயர் அந்த குழுவிலே ஒருவராக இருப்பார், குருக்கள் அந்த குழுவிலே இடம் பெறுவார்கள்.
ஆ ம்
ஆனால் நிதி மேலாண்மை என்பது அங்கு ஒரு கூட்டு முயற்சியாகத்தான் செயல்படுகின்றது, சிறப்பாகவும் இருக்கின்றது.
ம் செய்யப்படுது ஆ ஆ ஆ ரைட்.
இது ஜெர்மனி நாட்டை பொறுத்தவரை.
ம்
மற்ற ஐரோப்பிய நாடுகளிலெல்லாம் பொருளாதாரத்தை கையாளுவதில் பொதுநிலையினரின் பங்கு அதிகமாகத்தான் இருக்கின்றது.
ம் ஓ ஆ ஆ
இங்கு இந்தியாவிலே இன்னும் குருக்களின் மேலாதிக்கம் அதிகமாக பார இருப்பதை நாம் பார்க்கின்றோம்.
ஆ இருக்கு. ஓ, அப்ப இந்தியால தான் இன்னும் அந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நான்
மற்ற ஆசிய நாடுகளிலும் ஒரு சில இடங்களிலும் இருக்கின்றது
இருக்கு. அதான் பல நாடுகள்ல கொஞ்சம் வந்துட்டாங்க பொதுநிலையினருடைய பங்களிப்பு வந்துட்டு.
பங்களிப்பு.
இங்க மட்டும்தான், இங்க இது சில ஆசிய நாடுகள்ல அந்த பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறது. ஃபாதர், இப்ப இந்த செனடல் சர்ச் ஒருங்கிணைந்த கூட்டமைப்பு கூட்டொருங்கிய திருச்சபைன்னு கரு இவரை போப்பால முன்மொழியப்படுகிற அந்த இடத்துல இங்க அந்த சாதிய பிரச்சனைகள்லாம் லத்தீன்ல வந்து சாதிய பிரச்சனைகள்லாம் நீங்கி எல்லாரும் ஒன்றுமையா இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு வலியுறுத்துறாரு. அதுல பொதுநிலையினரோட நீங்க சொன்ன மாதிரி பெண்களுடைய அதிகார பகிர்வு, அவங்களுக்கான அதிகாரம் கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் ஆயர் நியமனங்கள் பார்த்தீங்கன்னா இப்ப தற்போது நிறைய இடங்கள் காலியா இருக்கு. இப்ப ஒரு இடத்துல ஒரு ஆயர் போட்டிருக்கிறாங்க. அந்த மண்ணின் மைந்தரா இருந்தவரே இன்றைக்கு அங்க ஆயரா இருக்கிறார். நான் எங்க சொல்றேன்னா சிவகங்கை மறை மாவட்டத்துல அவரு மதுரை உயர்மறை மாவட்டத்துல குருவாக இருந்தாலும் கூட அவருடைய சொந்த ஊர் அந்த சிவகங்கை மறை மாவட்டம். சிவகங்கை மறை மாவட்டமா பிரிக்கிறதுக்கு முன்னாடி மதுரை உயர்மறை மாவட்டமா இருந்த பகுதியில தான் அவரு பிறந்திருக்கிறாரு. இப்ப அந்த ஊருக்கே அவர் வந்து மறைமாவட்ட ஆயரா போயிருக்காரு. அதை நம்ம Damaaram குழு சார்பாக வாழ்த்துறோம், உங்க சார்பாகவும் வாழ்த்துறோம். அது ஒரு பக்கம் இருந்தாலும் தலித் குருக்கள் ஆயர்களாக ஆவதற்கு பல ஆண்டுகளாக கோரிக்கை வச்சு ஒரு தொண்ணூறுகள்ல ஒரு எழுச்சி ஏற்பட்டுச்சு. அந்த தொண்ணூறுகளோட எழுச்சியில ஒரு மூன்று பேர் ஆயர்களாக இருந்தாங்க. அதுல இன்றைக்கு ஒருவர் ஓய்வு பெற்று விட்டார், அந்த வயதை எட்டியதனால ஓய்வு பெற்று விட்டார். அடுத்து ஒருவர் இறந்து விட்டார், அவர் இறந்துட்டார். மீதி ஒருவர் தான் இருக்கிறார். இப்ப அடுத்த ஆயராவது இந்த சமூகத்திலிருந்து, ஏன்னா ஒருங்கிணைந்த அதாவது சனடல் சர்ச் ஃபார்ம் பண்றதுக்கு அவர்களுடைய பங்களிப்பும் தேவை. பெரும்பான்மையாக இந்த மக்கள் இருக்கிறாங்கன்னு அந்த திருச்சபை எடுத்த கணக்குப்படியே பெரும்பான்மை அவர்கள் தான். அது தப்புங்கிறாங்க ஒரு குரூப்பு, ஒரு குரூப் சரிங்கிறாங்க, நம்ம அதுக்குள்ள போல. ஆனா எதை எடுத்தாலுமே அவர்கள் எடுத்ததே புள்ளிவிவரத்தின்படி இவர்கள் தான் அதிகமா இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற சூழல்ல வருகிற ஆஹ் மறை மாவட்டங்களை இன்றைக்கு எடுத்துக்காட்டா பாத்தீங்கன்னா தஞ்சை மறை மாவட்டத்துல ஒரு காலியாக இருக்கிறது, குடந்தை மறை மாவட்டம் காலியாக இருக்கிறது. அவர் அந்த வயதை எட்டி ரிட்டையர் ரிட்டையர் ஆகிற வயதை எட்டி விட்டாலும் ஆயர் அவர்கள் அவர் திரும்ப பொறுப்புல, அவர் நல்ல செயல்பாட்டோடு இருக்கிறதுனால திரும்ப பொறுப்புல இருக்காங்க. ஆனா அதுவும் காலியாக இருக்கிறது. ஆஹ் இன்னும் ஆஹ் குளித்துறை மறை மாவட்டத்துல ஆயர் நியமிக்கப்படலை. ஆஹ் இப்படி நிறைய வேலூர் மறை மாவட்டங்கள்ல மறை மாவட்டத்துல நியமிக்கப்படலை. இப்படி பல மாவட்டங்கள் ஆஹ் நியமிக்கப்படாமல் இருக்குது. வரப்போற இடத்துல இந்த ஆயர் பேரவை, தமிழக, நான் குறிப்பா தமிழக ஆயர் பேரவை கேட்கிறேன், ஆயர் பேரவை தலித் குருக்களை ஆயர்களாக நியமிப்பதற்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ஏற்கனவே பல முறை நீங்கள் இந்த கேள்வி கேட்டிருக்கீங்க.
ம். ஆ.
ஒரு பொருத்தமான கேள்வி, பொருத்தமான நேரத்தில் கேட்டிருக்கிறீங்க.
ம்.
வரவேற்கக்கூடிய ஒரு கேள்வி. ஆயர் தேர்ந்தெடுக்கின்ற முறை, பெயர்களை பரிந்துரைக்கின்ற முறை தற்போதுள்ள முறையில் சில சீர்திருத்தங்கள் தேவை.
நீங்க பலமுறை சொல்லியிருக்கீங்க.
அந்த சீர்திருத்தங்கள் தேவை. ஏனென்றால் பரிந்துரைக்கின்ற அந்த நிலையிலே இருக்கின்ற ஆயர்களாக இருந்தாலும் சரி, குருக்களாக இருந்தாலும் சரி, அந்த பரிந்துரைப்பவர்கள் ஜாதிய மனநிலையில் இருந்தார்கள் என்றால் அந்த ஜாதிய மனநிலையில் உள்ள ஆயர்களோ குருக்களோ அவர்களது ஜாதியை சார்ந்தவர்களை தான் பரிந்துரைப்பார்கள்.
ம். ம். ஆ. ம். கண்டிப்பா. ம். ம்.
இதுதான் கடந்த காலத்தில் மேலோங்கி காணப்பட்டது.
ஓ. ஆ. ம். ம்.
இந்த பிரச்சனையை வத்திக்கானில் உள்ளவர்களுக்கு எடுத்து சரியாக சொல்ல வேண்டும்.
ம். ம்.
இது மிக மிக முக்கியமான நேரம்.
முக்கியம் ம்.
குறிப்பாக சாதிய மனநிலையில் உள்ள ஆயர்களோ குருக்களோ இந்த யதார்த்தத்தை வத்திக்கானுக்கு கொண்டு செல்ல மாட்டார்கள்.
ம். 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 சொல்லுங்க.
அல்லது போப்பின் பிரதிநிதியாக புதுடெல்லியிலே இருக்கின்ற திருத்தந்தையின் தூதுவருக்கு இந்த பிரச்சனையை வெளிப்படையாக எடுத்து சொல்ல வேண்டும்.
ம். ம்.
அதுவும் சாதிய மனநிலையில் உள்ள ஆயர்களால் சொல்லப்படுவதற்கான வாய்ப்பு இல்லை, மிக குறைவு.
குறைவு இல்லை, ஆ ம்
அடுத்ததாக இறுதி முடிவு எடுக்கின்ற புரபகந்தா ஃபீதே,
ம்
அங்கே இருக்கின்ற அந்த ஆணையத்தில் இருக்கின்ற கர்தினால் அவர்களுடைய கவனத்திற்கு இந்த மக்களுடைய எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள், ஏக்கங்கள் பிரதிபலிக்க வேண்டும்.
ம் ம்
ஏனென்றால் நீங்கள் சொல்வது போல இறுதியாக தமிழ்நாட்டில் ஒரு தலித் ஆயரை நியமனம் செய்தது வேலூர் ஆயர் என்று தான் நான் நினைக்கின்றேன்.
ஆமாம், Correct father. ம்
அவரும் இறையடி சேர்ந்து விட்டார்.
ம்
அதன் பிறகு ஏறக்குறைய ஒரு பதினெட்டு ஆண்டுகளாக எந்த ஒரு ஆயர் நியமனமும் இந்த தலித் மக்களிடமிருந்து இல்லை.
ம் ம்
அப்படி என்றால் தகுதியானவர்கள் இல்லையா, அல்லது தகுதியானவர்கள் இருந்தும் அவர்கள் தவிர்க்கப்படுகிறார்களா, ஒதுக்கப்படுகிறார்களா என்பதுதான் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி.
ம் ம் கண்டிப்பா.
அடுத்ததாக சீர்திருத்தம் தேவை என்று நான் சொன்னேன்.
ம்
இதற்காகத்தான் தலித் மக்கள் தங்களுக்கு ஒரு தனி தலித் ரீதி திரு அவையை கேட்கின்றார்கள்.
ம் ஆ
திருத்தந்தையின் கீழ் நாங்கள் இயங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். திருத்தந்தை தான் எங்களுடைய திரு அவையின் தலைவர். ஆனால் சாதிய மனநிலை கொண்ட ஆயர்கள் கீழ் நாங்கள் கிறிஸ்தவர்களாக அல்லது கத்தோலிக்கர்களாக இருப்பதை விரும்பவில்லை என்ற ஒரு கோரிக்கை இப்பொழுது வலுவாக எழுந்து வருகிறது.
ஆ
இது ஒரு நியாயமான கோரிக்கையாக கூட பலருக்கு இது வரவேற்கக்கூடிய கோரிக்கையாகவும் இருக்கின்றது.
ம் ம்
இதற்கான புத்தகங்கள், இதற்கான வழிபாட்டு முறைகளும் ஆங்காங்கே நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன.
ம்
இது ஏதோ ஒரு எதிர்ப்பு குரல், கலக குரல் என்று பார்ப்பதை விட இந்த மக்களுடைய வளங்கள், கலாச்சார வளங்கள், இந்த மக்களுடைய விசுவாச போக்கு, விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்ற விதம், இவைகளுக்கு ஒரு தனி வடிவம் கொடுப்பதாக கத்தோலிக்க திரு அவைக்குள் இவர்களுக்கென்று ஒரு வழிபாட்டு முறை, இவர்களுக்கென்று ஒரு ரீதியை உருவாக்குவது என்பது இவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரம். அது மட்டுமல்ல, இவர்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகின்ற விதத்திற்கு நாம் கொடுக்கின்ற அங்கீகாரம், இவர்களுடைய ஆன்மீகத்திற்கு நாம் கொடுக்கின்ற ஒரு அங்கீகாரமாகத்தான் நான் பார்க்கின்றேன்.
கண்டிப்பா கண்டிப்பா ஃபாதர்.
இதை பிரிவினைவாதம் என்று நான் நினைக்கவில்லை.
இப்ப இல்ல, அது அப்படி யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஏன்னா நீங்க சொல்லும் போதே போப்பு தான் எங்களுடைய தலைவர் அப்படிங்கிறத சொல்லிட்டீங்க. இங்க சாதியோட இருக்கிற ஆயர்களுடைய தலைமையில தான் இருக்க விரும்பல. இதுதான் பெரும்பான்மையா அந்த மக்கள்கிட்ட இருந்து, இது உங்களுடைய குரலாக மட்டும் இல்லை, அந்த மக்கள்கிட்ட இருந்து பெரும்பான்மையா எழும்புற அவர்களுடைய கூட்டங்கள் எல்லாம் பேசப்படுகிற செய்திகள்லாம் அதுவாக தான் இருக்கு. அதனால இவ்வளோ நேரம் நீங்க ரொம்ப அருமையா அந்த இதுல தொடங்கி, அதாவது ஜீரோ மலபார்ல இருக்கிற அந்த சாதிய மனப்பாக்கோட இருக்கிற அந்த இறை வழிபாட்டு முறையை குறித்தும் கூட, அப்புறம் இந்த பட்டியலின மக்கள் இங்க இருக்கிற தலித் கிறிஸ்தவர்களுடைய பிரச்சனைகள் குறித்து ரொம்ப ஆழமா சொல்லியிருக்கீங்க. அதற்கான ஒரு தீர்வு அப்படிங்கிறதுல பதினெட்டு ஆண்டுகளாக அந்த மக்களுடைய ஏக்கமா இருக்கிற இங்கிருந்து ஒரு ஆயர் நியமனம் இல்லைங்கிற விஷயத்தும் வந்து இதன் மூலமா நம்ம தெரியப்படுத்திருக்கிறோம். ரொம்ப ஆழமா எல்லா விஷயத்தையும் ரொம்ப நுண்ணிய அரசியலோட நுண்ணிய பார்வையோட நீங்க சொல்லியிருக்கீங்க. உங்களுக்கு எங்கள் Damaaram குழுவினர் சார்பாக நன்றி கலந்த வணக்கங்களை வாழ்த்துக்களையும் கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அதுக்கு முன்னாடி ஃபாதர், உங்களுக்கு அட்வான்ஸ் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்கள் ஃபாதர்.
கிறிஸ்மஸ் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் கூட.
வாழ்த்துக்கள்.
நீங்கள் இந்த புத்தாண்டில் எடுக்கின்ற அனைத்து முயற்சிகளையும் இறைவனுடைய அருளோட முன்னெடுத்து செல்ல உங்களுக்கும் Damaaram குழுவினருக்கும் வாழ்த்துக்கள்.